ஜெயந்தி, பட்டதாரி ஆசிரியர், அரசு உயர்நிலைப்பள்ளி, கட்டிகானப்பள்ளி, KRISHNAGIRI. முன்னுரை. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இவ்வரிய இனத்திற்கு இயல்பாக வழங்கப்பட்ட சிந்தனை திறன் என்பது தெளிவு. சிந்தனையை இயற்கையில் மறைந்துள்ள உண்மையை கண்டறிந்து வெளிப்படுத்துபவன் அறிஞனாவான். சிந்தனையற்றவன் பேதை. சிந்தித்த கருத்துக்களை வெளியிட இயம்ப இயலும். அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத்தருத்து குறள் என்று பாராட்டிய ஔவை, இதனை இயற்றிய திருவள்ளுவர் தன்னை உலகினுக்கே ஈந்து வான்புகழ் கொண்ட தமிழகத்தில் தோன்றினாலும் இந்நூல் காலத்தை வென்று நிற்பது திருக்குறள். திருக்குறள் உலக பொதுமறை என அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மாபெரும் வாழ்வியல் நூல். திருக்குறளானது மனிதனின் சிந்தனை, செயல்பாடுகள், அவனது உணர்வுகள் ஆகியவற்றை நுணுக்கமாக ஆராய்ந்து எடுத்துரைத்த இலக்கியமாகும். அறவழி இலக்கியங்களில் முதலிடம் பிடித்த இந்நூல் அறம், பொருள், இன்பம் என முப்பாலையும் அழகாக எடுத்துரைக்கிறது. மனித வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளையும் எடுத்துரைக்கும் ஒரு உன்னத வாழ்வியல் நூலாகும். அதுவும் பொதுமறை நூலாகும். நாடு, இனம், மதம், நிறம், மொழி என்ற எல்லைகளை கடந்து வாழ்வியல் நெறிகளை அளித்த அறநூல். சிந்தனை என்பது மனிதனின் நடத்தையை பற்றியும் நடத்தையின் மாறுபாடு பற்றியும் அறியும் ஓர் அறிவியலாகும். இலக்கியம் என்பது மக்களின் வாழ்வியல் தன்மையின் பிரிதொரு பரிணாமமாகும். திருக்குறளில் சிந்திக்கும் உரிமை. திருக்குறளில் அமைந்துள்ள உளவியல் சிந்தனைகளுடன் மேலை நாட்டு உளவியல் அறிஞர்களின் கருத்துக்களை ஒப்பிடுகையில் திருக்குறளில் சிந்திக்கும் உரிமையே என்னும் தலைப்பு ஆய்வுப் பொருளாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்நூல் மானிட உண்மைகளை விளக்குகிறது. காலம் கடந்தும் மனித வாழ்க்கையை செம்மைப்படுத்தக்கூடிய அரிய கருத்துக்களை உள்ளடக்கியது. திருக்குறள் கூறும் சிந்தனை திறன் கொண்ட கருத்துக்களை ஒப்பிடுகையில் மனித வாழ்வில் ஏற்படும் சிக்கல்களையும் தனிமனித ஆளுமை வளர்ச்சியினும் இனம் காண முயல்வதே இக்கட்டுரையின் நோக்கமாகும். வள்ளுவர் உணர்த்தும் சிந்தனைகள் அறச்சிந்தனை, இறை சிந்தனை, கல்வி சிந்தனை, இல்லற சிந்தனை, அறிவியல் சார்ந்த சிந்தனை, சமூக சிந்தனை, சமய சிந்தனை, உளவியல் சிந்தனை. இதோ அறச்சிந்தனை. இன்பம், பொருள், அறம், வீடு என்னும் இந்நான்கும் முன்பு அறிய சொன்ன முதுமொழியில் மண்பதைகட்கு உள்ள அரிதென்று அவை வள்ளுவர் உலகம் கொள்ள மொழிந்தார் குறள் நரிவெறும் தலைவர் திருவள்ளுவ மாலை. அறம் என்பதை வள்ளுவர் ஒரே வரியில் அழகாகவும் நுட்பமாகவும் ஆழமாகவும் எளிமையாகவும் கூறுகிறார். அன்பும் வீரமும் இன்பமும் அரசியலும் புகழும் ஈகையும் அல்லாத மனித வாழ்வு என்றும் இல்லை என்பதை அறச்சிந்தனையின் நோக்கமாகும். இதை வள்ளுவர் மனத்துக்கண் மாசிலநாதன் அனைத்தரன் ஆகல நீர பிற குறள் 34. இத்திருக்குறளில் ஒருவன் தன் மனிதன் குற்றமில்லாதவனாக இருக்க வேண்டும். அறம் அவ்வளவே மன தூய்மை இல்லா மற்றவை ஆரவாரத்தன்மையுடையது என்று கூறுகிறார். உள்ளொன்றும் புறம் ஒன்றுமாக இல்லாமல் இரண்டும் ஒத்திருக்க வேண்டும் என்பதற்காக மன அழுக்கு இல்லாமல் நடந்து கொள்வது முக்கியத்துவம் என்கிறார். இறை சிந்தனை. இறைவன், இறை சக்தி, இறை உணர்வு என்பது மதங்களில் அடங்கி விடுவன அல்ல.
இறை சக்தி பிரபஞ்சம் முழுவதும் நீக்கமற நிறைந்துள்ளது. குறள் நெறியிலான இறை சிந்தனையில் மதம் சார்ந்து இல்லை என்றும் அகத்தாய்வின் மூலமாக கடவுளே மிக உயர்ந்தவர் என்றும் குறிப்பிடுகிறார். இவ்வாய்வின் மூலமாக மெய்யான வாழ்வியல் வழியிலும் இறை தேடலில் உள்ள அவாவின் தன்மையும் பொறுத்தும் இறையுணர்வு வாய்க்க பெறும் என்கிறார். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு குறள் 350. உலகியல் பற்றுகளை விடுவதற்காக இறைவனை பற்றுக என்கிறார். மனிதனின் தேவையே மிக குறைவு, ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆக அனைத்திற்கும் மேலாக தூய அறிவு வடிவான ஒப்பற்ற உன்னதமான எங்கும் வியாபித்துள்ள இறைத்தன்மையை சிந்திக்கவும் உணரவும் இறை அனுபவம் பெற்று வாழ்வியல் உயர்வு பெற குறள் நெறி வழிகாட்டுகிறது. கல்வி சிந்தனை. கல்வி இன்றைய வாழ்விற்கு அவசியமான ஒன்றே. ஆதலால் அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என்கிறார். கற்கும் நூல்களையும் குற்றமற கற்க வேண்டும். அவ்வாறு கற்ற பிறகு அதனை தன் வாழ்வியலும் கடைபிடிக்க வேண்டும் என்கிறார் வள்ளுவர். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. குறள் 391. ஆக நாம் அனைவரும் குற்றமற்ற நூல்களை கற்று வாழ்வின் மேம்பாடு அடைய வேண்டும் என்கிறார். செல்வங்களுள் சிறந்த செல்வம் கல்வி செல்வம் என்கிறார். இல்லற சிந்தனை. அன்புடன் வாழ்வதே இவ்வாழ்க்கையின் பண்பு. அறத்தை போற்றி வாழ்வது இவ்வாழ்க்கையின் பயன். இல்லறவியலில் குடும்ப ஆளுமை என்னும் பகுதியில் இவ்வாழ்வில் சமூகத்தில் பிற உறுப்பினர்களுடன் கொள்ளும் உறவு என்பதாகும். ஆற்றின் ஒழுக்கி அறனழுக்காய் இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. குறள் 48. இல்லறம் சிறப்பது மனைவி நல்ல பண்பு உடையவளாகவும் வருவாய்க்கு தக்க வாழ்க்கை நடத்த வேண்டும். இல்லறவியலில் விருந்தோம்பலும் சமூக நடத்தையும் என்னும் பகுதியில் விருந்தோம்பல் பண்பால் ஒருவரது வாழ்க்கை கெடாது. விருந்தோம்பல் பண்பு மனிதனின் அகத்தேயும் புறத்தேயும் மலர்ச்சியுடனும் அமைய வேண்டும். இப்பண்பானது தனி மனிதனின் உள்ள செயல்பாடுகளாக இனியவை கூறல், செய்நன்றி அறிதல், நடுநிலைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை ஆகிய அதிகார குறட்பாக்களில் விளக்கியுள்ளார். நன்றி.